ஆச்சரியமாக இருக்கிறது, கல்விக்காக வேண்டி செய்யப்பட்ட வக்ஃபுகள் ஏராளம். பள்ளிக்கூடங்கள், மதரசாக்கள், யூனிவர்சிட்டிகள், காலேஜுகள், நாம் கண்ணுக்கெதிரே பார்க்கிற எத்தனை பிரபலமான muslim மேனேஜ்மெண்டினுடைய காலேஜுகளோ எல்லாம் வக்ஃபாக யாரோ சில பேர் அல்லாஹுவிற்காக, எனது மறுமைக்காக நான் இதை வக்ஃபு செய்கிறேன் என்று சொல்லி எழுதி வைத்துவிட்டு போனவைகளின் பலன்களைத்தான் இன்றைக்கு கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள், கல்வி கற்கக்கூடிய அடுத்த தலைமுறை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. கல்விக்காக வக்ஃபு. நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், உலகத்தின் மிகப்பெரிய இஸ்லாமிய பல்கலைக்கழகம், உலகத்தின் முதல் தரம் இன்றைக்கு வரையும் எகிப்திலே இருக்கிற, காஹிராவிலே இருக்கிற அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு வக்ஃபு ப்ராப்பர்ட்டிகள், அதற்கான வக்ஃபு சொத்துக்கள் மிஸ்ரிலே மட்டுமல்ல, எகிப்திலேயும் கெய்ரோவிலேயும் மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலும் அஸ்ஹருக்கு சொத்து இருக்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது, இலங்கையில் ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் அஸ்ஹருடையது. எகிப்தில இருக்கிற அஸ்ஹருக்கு இலங்கையில என்ன வேலை? இந்தோனேஷியாவிலே எக்கச்சக்க வக்ஃபுகள், சுமத்ரா தீவுகள் என்று சொல்லக்கூடிய அந்த கரையோரம் முழுக்க வக்ஃபு இருக்கிறது. ஆசிய நாடுகளின் ஓரப்பகுதிகளாக கருதப்படுகிற இலங்கையோ இந்தோனேஷியாவோ தாய்லாந்தோ எல்லா பக்கமும் அஸ்ஹருக்கு என் சொத்தை நான் எழுதி வைக்கிறேன். கல்விக்காக வக்ஃபு செய்தவர்கள் நிறைய கடந்த காலங்களில். கல்விக்கு செய்ததை போலவே பல்வேறு துறை மருத்துவத்திற்காக என்று சொல்லப்பட்ட வக்ஃபுகள் நிறைய இஸ்லாமிய ஆட்சியிலும் இருந்தது. எனது சொத்தை யார் யாரெல்லாம் மருத்துவம் பார்க்க வசதி இல்லையோ அவர்களுக்கு மருத்துவத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று எழுதப்பட்ட வக்ஃபுகள் உண்டு. திருமணம் முடிக்காத குமர்கள், ஆண்களாயினும் பெண்களாயினும் அவர்களின் திருமண செலவுக்காக நான் எனது வக்ஃபை செய்கிறேன் என்று எழுதி வைத்துவிட்டு போன வக்ஃபுகள் நிறைய இருக்கிறது. இதுவெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியில் நடைபெற்ற வக்ஃபுகள். ஏழை எளியவர்களுக்கு தங்கும் மடம் அல்லது சத்திரம் கட்டவும் அவர்களுக்கு உணவு கொடுக்கவும் நான் எனது சொத்தை எழுதி வைக்கிறேன், இப்படி வக்ஃபு செய்தவர்கள் இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது, பராமரிப்பில்லாமல் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் நாய்கள் வரைக்கும் கூட அவைகளை பராமரிப்பதற்கு வக்ஃபிலே ஒரு தனி தொகுப்பு இருந்தது. அதிலே நிதி ஒதுக்கப்பட்டு அதிலே பராமரிக்கப்பட்டது. வக்ஃப் என்பது இப்படி முன்னோர்களால் அல்லாஹுவுக்காக என்று தனது சொத்தில் ஒரு பகுதியை எழுதி வைத்து அதை இறைவனுக்காக கொடுத்து விடுவார்கள். பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், வக்ஃப் என்கிற அரபி வார்த்தைக்கு நிறுத்துதல் என்று பொருள், ஸ்டாப் என்று பொருள். நிறுத்துதல் என்றால் என்ன பொருள்? இனிமேல் அந்த சொத்து தனியார் உபயோகத்திலிருந்து நிறுத்தப்பட்டு அல்லாஹுவுக்கு சேர்ந்து விட்டது. இனி யாரும் அதை விற்க வாங்க முடியாது. இனி யாரும் அதை தனி உரிமை கொண்டாட முடியாது. யாராவது ஒருவர் ஒரு நிலத்தை ஒரு பள்ளிக்கோ மதரசாவுக்கோ பள்ளிக்கூடத்திற்கோ பல்கலைக்கழகத்திற்கோ எழுதி வைத்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அவரே கூட எழுதி வைத்ததற்கு பிறகு நான் வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொன்னதற்கு பிறகு இது என்னுடையது என்று அவராலேயும் சொல்ல முடியாது. காரணம், வக்ஃப் என்றால் நிறுத்துதல். அதாவது உன் அதிகாரத்திலிருந்து, உன் உரிமையிலே இருந்து, உன்னுடைய ப்ராப்பர்ட்டி என்பதிலே இருந்து ஓனர்ஷிப் என்பது அல்லாஹுவுக்கு மாறிவிடுகிறது. இனி அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கியாமத்து நாள் வரை ஓனர் என்பது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். தனி நபரும் அல்ல, அமைப்பும் அல்ல, அரசும் அதிகாரமும் கூட உரிமை கொண்டாட முடியாது. அதனால் தான் வக்ஃபுக்கென்று நிறைய சட்டங்கள் நமக்கு இருக்கிறது. வக்ஃப் ரொம்ப துல்லியமா இருக்கணும். எனக்கென்று பாத்தியப்பட்டதை நான் அல்லாஹுவிற்கு வக்ஃபு செய்தேன் என்று அந்த வார்த்தை எழுத்தால் அல்லது வாயால் சாட்சிகளோடு சொல்லப்பட வேண்டும். அதுதான் வக்ஃப் ஆகும். மனசுல நினைச்சா வக்ஃப் ஆகாது. ஒரு 2-3 பேத்துக்கு கூட்டா இருக்கிற ஒரு சொத்து தனியாக பிரித்து எழுதப்படாத நிலையில் நான் எனது பங்கை வக்ஃப் செய்கிறேன்னு சொல்ல முடியாது. பிரித்து எழுதப்பட்டு கூட்டு சொத்தாக இருக்கக்கூடாது. வக்ஃபினுடைய ப்ராப்பர்ட்டி தனியாக அவருக்கென்று இருக்கக்கூடிய அவருடைய ஓனர்ஷிப்ல அது இருக்கணும். அப்பதான் அதை வக்ஃப் செய்ய முடியும். வக்ஃபின் சட்டங்களில் இன்னமும் ஆழமாக நிறைய உண்டு. பிரயோஜனம் இல்லாததை வக்ஃப் செய்யக்கூடாது. யாருக்கும் எந்த பிரயோஜனமும் அந்த பொருளால் இல்லை என்று வைத்துக் கொண்டால் அதை வக்ஃப் செய்ய முடியாது. பலன் தருபவற்றை மாத்திரம்தான் வக்ஃப் செய்ய முடியும். ஹராமாக்கப்பட்ட பொருட்களை வக்ஃப் செய்ய முடியாது. மார்க்கம் தடுத்திருக்கிற பொருள், அது மதுவோ வேறு ஏதாவதோ, மார்க்கத்தில் அனுமதி இல்லாத ஒரு பொருளை நான் இதை வக்ஃப் செய்து விட்டேன் என்று ஒருவர் சொல்ல முடியாது.